ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூடான ஸ்வீட்டான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. அரை மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி பூ போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. கூடயே சப்பாத்தி மாவை சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன், தேங்காய் பூ ஒரு ஸ்பூன், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பரவலாக்கி விடுங்க. இப்போ அதிகமாக அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சு நெய் விட்டுக்குங்க. தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் மேலே இருக்கிற மாதிரி சப்பாத்தியை தோசைக்கல்லில் போட்டுக்குங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சு செய்யுங்க. கீழ்பாகம் வெந்த உடனே நம்ம திருப்பி போட வேண்டியது தான். திருப்பி போட்டதும் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அவ்வளவுதான், ஒரு பிளேட்டில் மாற்றிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிட்டு ரோல் பண்ணி சாசரில் வச்சு குழந்தைங்க கிட்ட கொடுக்கலாம். சூடான ஸ்வீட்டான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.